வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டே நீங்க தான். நம்ம நல்லதை பேசினாலும் அதை மத்தவங்க ஈஸியா வந்துட்டு தப்பா மாத்திடுறாங்க. நம்ம நல்லதை செஞ்சாலும் ஈஸியா அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல விருச்சிகம் அப்படின்னாவே வேண்டாதவங்க தான். விருச்சிகம் அப்படின்னாவே வெறுப்பா பேசுறவங்க தான். விருச்சிகம் அப்படின்னாவே இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க நம்மள. இதனால நம்மள என்ன செஞ்சுட்டோம், ஆமா நம்மளால ஒண்ணும் முடியாது, ஆமா நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோபத்தை மட்டுமே வெளிக்காட்டுற மாதிரி ஆயிட்டோம். இன்னும் சொல்ல போனாக்க நம்ம வாயே நமக்கு எதிரினே சொல்லலாமே. நமக்கு வந்து மத்தவங்கள மாதிரி இந்த உள்ள வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு நாக்குல தேன் தடவிட்டு பேசுற மாதிரி பேசுறது, அந்த இனிமையான பேச்சுங்கிறது விருச்சிகத்துக்கு வராது. எடுத்தேன் கவத்தேன், புடிச்சேன் கழுத்தை முறிச்சேன், இதுதான் நம்ம பண்ணிட்டு இருப்போம். இதுதான் வந்துட்டு பாக்குற உலகத்துக்கு, அதாவது இந்த கலியுகத்துக்கு வந்துட்டு விருச்சிக ராசிக்காரங்க வந்துட்டு இந்த சமூகத்துல வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவங்க ஒரு முத்திரை குத்தி வச்சிடறாங்க. நம்ம சொல்ற விஷயங்கள்லாம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படி இருக்க பட்சத்துலயும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விருப்பம் இருந்தா வாழுங்க, விருப்பம் இல்லாட்டி போங்க, இதுதான் நாங்க இல்லையா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நாங்க எங்களை நிரூபிக்க ட்ரைலாம் பண்ண மாட்டோம். ஆமா அப்படிதான் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிருவோம். அதுவும் பெண்கள்லாம் இன்னும் ஒரு படி மேலவே செஞ்சு விட்டுடுவாங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி ஒரு மாதிரி ஜாலியா தான் இருக்கக்கூடியவங்க. ஆனா ஒரு கட்டத்துல தனிமையில உட்கார்ந்துட்டு அழுகக்கூடியவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. ஆனா வெளி தோற்றத்துக்கு தன்னோட கஷ்டத்தை காட்டிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை மூடிக்கிட்டு அழுகிறது, இந்த பாத்ரூம்ல அழுகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் விருச்சிகம் வந்து தொடர்ந்து பண்ணுவாங்க. ஆனா தன்னை எதிரிக்கு வந்துட்டு நம்ம சந்தோஷமா இருக்கிறத மட்டும் தான் காட்டுவாங்க. எரிஞ்சு சாகட்டும், வயித்தெரிச்சல் புடிச்சுவா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை வந்து கொளுத்தி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க நாங்க. சோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, மறுஜன்மம் எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதம். தமிழ் மாதங்களே ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். நிறைய தெய்வங்களுக்கு மாலையிட்டு விரதம் இருந்து வேண்டுதலை செலுத்திட்டு இருப்போம். சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு வெற்றி தொடருது. குறிப்பா கோடீஸ்வர யோகம் இருக்கு. பண பிரச்சனை பெரும் பிரச்சனை. பணத்தால மட்டும்தான் விருச்சிக ராசி இன்னைக்கு வரைக்குமே சிக்கி சீரழிஞ்சு கஷ்டம் நஷ்டம்னா இவ்வளவு அவ்வளோன்னு இல்லை, வாய் விட்டு கதற அளவுக்கு பணத்தால நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. பட் இப்ப எல்லாமே சரியாகுது. நீங்க 4 பேருக்கு உதவக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயருது. சொல்லப்போனா பணத்தை கட்டுக்கட்டா அடுக்கி வைக்கக்கூடிய நிலையில உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது பல வகைகள்ல வந்து சேரும். விருச்சிக ராசிக்கு இது ஒண்ணு போதுமே, மத்த விஷயத்துல இவங்க ஈஸியா சமாளிச்சிருவாங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களுடைய அமைப்பு தான் இப்ப சாதகமா நிக்குது. இதனாலதான் உங்களுக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க. மார்கழி மாதம் கிரகங்களை வச்சு ஆராய்ஞ்சு பாக்குறப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் வந்துட்டு நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் இருக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் முக்கியமா பாகிஸ்தான்ல சஞ்சாரம் பண்றாரு.
இருந்தாலும் குருவுடைய பார்வை உங்க ராசி மீது பதியுது. இவர் என்ன பண்றாரு? லாபாதிபதியான புதன் பகவான் ஒரு ராசியில இருக்காரு. எப்படிங்க? உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு. அவர் மீது வந்து குருவினுடைய பார்வை பதியுது. அவர் கூடவே லாபாதிபதியான புதன் பகவானும் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம். தொட்டதெல்லாம் தொடங்கும். தொழில வெற்றி நடை போடுவீங்க. பொருளாதார நிலை உயருது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு இத்தனை நாளா தொல்லைகள் இருந்துச்சு இல்லையா, அந்த தொல்லைகள் எல்லாமே மறையும். உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்பு உண்டாகும். அடுத்து உங்களுடைய அதிபதியும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பார்த்தோம்னாக்கா மாசத்துடைய தொடக்கத்துல கடகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பாக்குறாரு. இந்த சுக்கிர பகவான் கும்பராசிக்கு போன பிறகுமே செவ்வாயுடைய பார்வை அது மீது பதியுது. உங்க ராசிக்கு அதிபதியாகவும் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறாரு. அவருடைய பார்வைங்கிறது சுக்கிர பகவானை பார்க்கறதுனால இந்த வேலையில வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுது. அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு இருக்கும். இல்லத்துல நல்ல சம்பவங்கள் நடக்கும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். பூமி விற்பனையால ஒரு சிலருக்கு லாபம் உண்டு. எனவே தொடர்ந்து நன்மைகள் கிடைக்கும். வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். அடுத்ததான் குரு பகவானுடைய வக்ர நிலை எப்படி இருக்குன்னா, உங்க ராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். இவர் வக்ரம் பெறுவதன் மூலமும் சுப விரயங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். கடைசி நேரங்கள்ல கூட முடியாத காரியங்கள் கூட முடிஞ்சு வரும். சோ தொட்டதெல்லாம் கட்டாயம் நடக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளு கூடுதலாக இருக்கும். அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். இது சொந்தமா தொழில் நடத்துறவங்களுக்கு புதிய பங்குதாரர்கள் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. குரு பகவான் வக்ரமாக இருந்தாலும் அதன் பார்வை உங்களுடைய ராசியில பதியறதுனால நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய வழிபாடு அப்படிங்கிறது மேலும் உங்களுக்கு நன்மையை வழங்கும். அடுத்து கும்பம். சுக்கிர பகவானும் மார்கழி 15ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிர பகவான் போறார். உங்க ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்துல செல்றதுனால ஆரோக்கியம் சீராகி உங்களை ஆனந்தப்படுத்தும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மணி விழா, மன விழா, கடை திறப்பு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளிநாட்டுல உள்ள நல்ல நிறுவனங்கள்ல வேலை செய்யறதுக்கான. அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் போறார். லாபாதிபதியான புதன் உங்க ராசியின் தனஸ்தானத்துக்கு வர்றது வந்து நல்ல நேரம் தாங்க. தொழில்ல தன லாப விருத்தி உண்டாகும். குடும்பத்துல முன்னேற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்லையும் லாபம் ஏற்படும். தொழில்ல கூட்டாளிகள் உங்க முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க. சொந்தங்களே ஆச்சரியப்படக்கூடிய விதங்கள்ல உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். உத்தியோகத்துல தலைமை பதவிகளுக்கு தானாக நீங்க வந்து தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. பிள்ளைகளுடைய திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு கணிசமான தொகை கைகள்ல புரளும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கூடுதலா கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து உயரும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் மற்றும் டீச்சர்ஸுடைய ஆதரவு பெருகும், திருப்தி தரும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை உயருது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துல 30, 31, ஜனவரி மாதம் 4, 5 இந்த நாட்கள்ல உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இந்த நாட்கள்ல அதிகமான தனலாபம் உண்டு. குறிப்பா இந்த மாதத்துல சூரிய பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சம்பளம் அதிகரிக்கும். அப்பாவின் மூலம் பணவரவு உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த வீண் வாக்குவாதங்களும் மறையுதுங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, பண விஷயத்துல விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதம் சொல்லலாம். பணத்தை அதிகமா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுது. பண பற்றாக்குறை தீருது. தடைப்பட்ட வேலைகள் கூட ஈஸியா நடக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய இலக்குகளை வந்து எளிமையா அடைய முடியும். குடும்பத்துல பரஸ்பர ஒத்துழைப்பு இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். சமூக பணிகள்ல ஆர்வத்தோட ஈடுபடுவீங்க. புதிய திட்டங்களை செய்து முடிக்க உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். பெற்றோருடைய அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்துல முழுமையா கிடைக்குதுங்க. குறிப்பா உங்களோட வசதி வாய்ப்புகள் பெருகுது. தொழிலதிபர்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குதுங்க. அதோட இத்தனை நாளா உங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப பூர்த்தி ஆகும். பண வரவு தான் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தொழில்ல அகலக்கால் வைக்க கூடாது. உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய திறமைக்கு என்ன வருமோ அதை மட்டும் முயற்சி செய்தால் வெற்றி தொடருங்க. அதே மாதிரி மூணாவது மனுஷங்களை பேச்சு கேட்டு கண்மூடித்தனமா எதையும் செய்யக்கூடாது. தினமுமே விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தாம் தூம்னு பேசிடுவீங்க. சட்டுன்னு யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரி மைக்கி பேசிட்டாங்கனாக்கா அவங்களுடைய வார்த்தையை வந்து வேத வாக்க கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. இதனாலதான் நிறைய இடங்கள்ல பண கஷ்டம் வந்ததே உங்களுக்கு அதுவாதான் இருக்கும். என்னம்மா கோவமா பேசுறேன்னு நினைக்காதீங்க, உண்மைங்க. வயித்த கட்டி வாயை கட்டி உங்களுக்குன்னு இது நாள் வரைக்கும் எதுவுமே பண்ணிக்காம, குடும்பத்துல இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்காம, நீங்களும் சந்தோஷமா இல்லாம இப்படி பணத்தை வந்துட்டு யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இன்ன வரைக்கும் சொல்ல போனாக்கா ஒரு 10-15 வருஷத்துடைய உழைப்பை வந்துட்டு இழந்திருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இனியும் அந்த நிலை இருக்கக்கூடாது அப்படின்னாக்க யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதுவே 1க்கு 10 முறை யோசிச்சு முடிவெடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய வேலையில மட்டும் முன்னேற பாருங்க. புதுசா ஏதாவது நான் பண்றேன், அவங்க பண்ணிருக்காங்க, சக்சஸ் ஆயிருக்காங்க, அதை நானும் பண்றேன், நானும் சக்சஸ் ஆயிருவேன், இப்படி அடுத்தவங்களை நம்பி எதையும் பண்ணிடாதீங்க. சரிங்களா? விருச்சிகத்தை நான் சொல்ற விஷயம், கோபதாபங்களை விட்டுட்டு என்ன பண்றோங்கிறத கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்படுங்க. மத்தபடி நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. நான் இப்ப சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு பண வரவு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள். இதை வந்து நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டா மட்டும்தான் இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு பலிதமாகும். சரிங்களா? கண்டிப்பா தனவரவு இருக்கு. அந்த தனவரவை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறது தானே இருக்கு. இத்தனை வருஷமா உங்களுக்கு பணத்துக்கு ஏதாவது குறைவு இருந்திருக்கா? நிறைய பணம் வந்துட்டே தான் இருந்துச்சு. ஆனா நீங்க தான் நிறைய இடங்களை கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. சோ பேராசை பெரும் நஷ்டம். இந்த பேராசையை உங்ககிட்ட காட்டி காட்டி தான் நிறைய பேர் உங்களை வந்துட்டு ஏமாத்திருக்காங்க. இதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை நம்புறத சுத்தமா கைவிடுறது சிறப்பான விஷயம். சரிங்களா?
சோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிகளுக்கான மார்கழி மாத பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விருச்சிகம் ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். செயல்திறன் கொண்ட உங்களுக்கு பெறக்கூடிய மார்கழி மாதம் நினைச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. குரு, செவ்வாய், கேது பகவான் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. வரவுகளை அதிகரிக்கிறாங்க. வியாபாரம் தொழில இருந்த நெருக்கடிகளை நீக்கி வைக்கிறாங்க. நியாயமான செயல்களை லாபத்தை ஏற்படுத்துறாங்க. வெளிநாட்டு முயற்சிகளை லாபத்தை ஏற்படுத்துறாங்க. பெரியவருடைய அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தோட கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு வருவீங்க. பிள்ளைகளை பத்தின கவலை வந்து மனசை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த கவலைகள் மறையுது. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தேடி வருங்க. எத்தகைய நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதுல இருந்து வெளிவதற்கான நிலை இப்ப இருக்கு. உடல்நிலை இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. எதிர்ப்புகளையும் போட்டிகளையும் சமாளித்து முன்னேற்றம் அடைவீங்க. இழுபறியாக இருந்த விவகாரம் கூட இப்போ ஒரு முடிவுக்கு வருது. ஒரு சிலரா புதுசா சொத்து வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். இந்த நேரத்துல குடும்பத்தார அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்று நடப்பது ரொம்ப நல்ல விஷயங்க உங்களுக்கு. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளுன்னு பார்த்தோம்னாக்க டிசம்பர் மாதம் 30, ஜனவரி மாதம் 3, 9, 12. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. கட்டாயம் இந்த நாளை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மையில கொண்டு முடியும். இதே பரிகாரம் மற்றும் வழிபாடு. உங்களை பொறுத்த வரைக்கும் திருத்தணி முருகனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்த அனுசம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு மார்கழி மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால எந்த ஒரு செயலை நீங்க இறங்கினாலும் சரி நிதானமா செயல்படுவீங்க. புதிய முயற்சிகளை ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது நல்லது. வழக்கமான வேலையில மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தினாக்க தொடர்ந்து அதிக நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உடல் ரீதியான சங்கடங்களும் மறையுது. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால வருமானத்துல இருந்து தடைகள் விலகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களாலையும் லாபம் உண்டாகும். ஒரு சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க நினைச்சதை நடத்தி கொள்ள முடியும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் உங்க முயற்சிகளை லாபமா மாத்துறாரு. வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குறாங்க. இதே வேலை நிமித்தமா வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகுங்க. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாகும். குறிப்பா எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் சரி அதுல இருந்து முழுசா வெளியே வந்துருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சாதகமா இருக்கிறதுனால படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 8, 9. இந்த 2 நாட்கள் சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடு. விநாயகர் பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்த கேட்டை நட்சத்திரம். விவேகத்துடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. மார்கழி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாம். மாதம் முழுவதுமே புதன் பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க முடியும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த முயற்சிகள் வெற்றியாக மாறுது. நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வருது. தொழில் வியாபாரத்துல ஏற்படுற தடைகள் விலகுது. நீங்க கேட்ட இடத்துல இருந்து கடன் கிடைக்கும். தொழில் தொடங்குவதற்காக நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் இப்ப கடகடன்னு நடக்கும். லாபஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பகவானால பொருளாதார நெருக்கடிகள் இருந்து விடுபடுவீங்க. நீங்க எதிர்பார்த்த வரவு இருக்கும். சிறு வியாபாரிகளா இருந்தா கூட லாபம் கூடும். உழைப்பாளர்களுடைய நிலை உயருது. சுக்கிர பகவான மாதம் முழுவதுமே சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால பொன் பொருள் சேரும். குடும்பத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் நீங்கும். உறவுக்காரர்கள் வழியில் லாபம் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நிதி நிறுவனம் நடத்துறவங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம் இப்ப வந்து கைக்கு வரும். வசூல் ஆகாமல் இருந்த பணம் கூட இப்ப கைக்கு வரும். வெளிநாட்டு முயற்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி, வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல லாபம் அதிகமாகும். அதே நேரத்துல உழைப்பும் அதிகரிக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு கூடும். பணியின் காரணமா கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நிதானமாக செயல்படுவதும் பிறரை அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று செயல்படுவது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 5, 9. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகுதுங்க. சந்தோஷம் குடிக்கொள்ளுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, விருச்சிக ராசிக்கு மார்கழி மாதம் குறிப்பா பண விஷயத்துல உயர்வை கொடுத்திருக்கு. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்திருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். மார்கழி மாதம் அப்படிங்கிறது உங்க மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியை மட்டும் தரக்கூடிய மாதமா அமையுங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.